வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான நான்காவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு கூரை உதவியாளர், கூரை வேலை செய்வதிலே ஒரு உதவியாளராக இருப்பதற்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. கொஞ்சம் ஆபத்தான வேகன்சி தான். ஸோ இதை பொறுத்த மட்டும் ஒரு மணித்தியாலத்திற்கு இருபத்தி நான்கு புள்ளி ஐம்பது சதம் டாலர்ஸாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. Secondary high school graduation certificate தேவைப்படுகின்றது. ஒன்று தொடக்கம் இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே நேர்களே, கட்டுமான பொருட்களை ஏற்றுதல், இறக்குதல், போக்குவரத்து செய்தல், முன் செயற்பாட்டு ஆய்வுகளை செய்தல், வீடுகளை கட்டமைப்பதற்கு, சுவர்களை எழுப்புவதற்கு, கூரைகளை கட்டுவதற்கு உதவுதல், மண்ணை நேர்த்தியான தரத்திற்கு சமப்படுத்துதல், மீட்கப்பட்ட பொருட்களை சுத்தம் செய்து குவித்தல், வழக்கமான பராமரிப்பு பணிகளை செய்தல் போன்ற எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ்களும் உங்களுக்கு இருக்கும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி வார மாதம் ரெண்டாம் தேதி. Email address Naya one two nine at Gmail dot com. இந்த வேகன்சி வந்து சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கின்றது நேர்களே. மறக்காமல் அப்ளை பண்ண விரும்புபவர்கள் இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய பயோடேட்டாஸை அனுப்பி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி. அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.